துவரை ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேன். இதை அலசி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, அதான் துவரையை அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ குக்கரில் போட்டு வேவிச்சிக்கலாம். நம்ம இதில் 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றி இதில் உப்பு போட்டு வேவிச்சிடலாம். பாருங்கள், தேவையான அளவு உப்பு போடலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி இல்லாத எடுத்து வடிகட்டிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்குறேன். இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை இப்போ போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாயி பொடியாக நறுக்கி இருக்குது, அதை இப்போ போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுடலாம். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வேவிச்சு வச்சுருக்கிறோம் இல்லையா துவரை, அதை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்படி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப சத்து, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். தேங்காய் ஒரு மூடி துருவி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம்.